ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகள் தோறும் அமுதாய வானேரே.
வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகள் தோறும் அமுதாய வானேரே. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் பைகள் தோறும் அமுதாய வானேரே. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகள் தோறும் அமுதாய வானேரே.
செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கெனவே.
செய்குந்தா அருந்தீமையுன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கோள் சிக்கெனவே. செய்குந்தா அருந்தீமையுன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கெனவே. செய்குந்தா அருந்தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கெனவே.
சிக்கென சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின்.
சிக்கென சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்தற்பின். சிக்கென சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்தற்பின். சிக்கென சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்தற்பின்.
புகுந்ததற்பின்.
புகுந்ததற்பின்.
மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கரியான் என் பைந்தாமரை கண்ணனே.
மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கு அறியான் என் பைந்தாமரை கண்ணனே. மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கு அற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கு அறியான் என் பைந்தாமரை கண்ணனே. மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கு அறியான் என் பைந்தாமரை கண்ணனே.
தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய் விரை பூ மருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை.
தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய் விரை பூமருவு கன்னி எம்பிரானை பொன்மலையை. தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய் விரை பூமருவு கன்னி எம்பிரானை பொன்மலையை. தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய் விரை பூமருவு கன்னி எம்பிரானை பொன்மலையை.
நாம் மருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே.
நாம் அருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமுருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே. நாம் அருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமுருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே. நாம் அருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே.
வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே உனை நினைந்து எள்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன்.
வள்ளலே மதுசூதனா என் மரதகமலையே உனை நினைந்து எள்கள் தந்த எந்தாய் உன்னை எங்கனம் விடுகேன். வள்ளலே மதுசூதனா என் மரதகமலையே உனை நினைந்து எள்கள் தந்த எந்தாய் உன்னை எங்கனம் விடுகேன். வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே உனை நினைந்து எழ்கல் தந்தை எந்தாய் உன்னை எங்கனம் விடுகேன்.
வெள்ளமே புரை நின் புகழ் புனைந்து ஆடிப் பாடி களித்து உகந்துகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே.
வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப் பாடிக் களித்து உகந்துகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே. வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப் பாடிக் களித்து உகந்துகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே. வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து பாடி ஆடிப் பாடிக் களித்து உகந்து உகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே.
உய்ந்து போந்து என் உலப்பிலாத வெந்தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ.
உய்ந்து போந்து என் உலப்பு இலாத வெம் தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. உய்ந்து போந்து என் உலப்பு இலாத வெம் தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. உய்ந்து போந்து என் உலப்பு இலாத வெம் தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ.
ஐந்து பைந்தலை ஆடரவு அணை மேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே.
ஐந்து பைந்தலை ஆடரவு அணைமேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே. ஐந்து பைந்தலை ஆடரவு அணைமேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே. ஐந்து பைந்தலை ஆடரவு அணைமேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே.
உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமா மொழியிசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான்.
உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசைப்பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான். உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசைப்பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான். உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசைப்பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான்.
உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்பம் தீண்ட என் முன்னை கோளரியே முடியாததென் எனக்கே.
உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே. உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே. உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே.
முடியாததென் எனக்கேல் இனி முழுவேள் உலகுமுண்டான் உகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் அல்லன் இனி.
முடியாதது என் எனக்கேல் இனி முழு ஏழ் உலகும் உண்டான் உகந்து வந்து அடியேன் உள் புகுந்தான் அகல்வானும் அல்லன் இனி. முடியாதது என் எனக்கேல் இனி முழு ஏழ் உலகும் உண்டான் உகந்து வந்து அடியேன் உள் புகுந்தான் அகல்வானும் அல்லன் இனி. முடியாதது என் எனக்கேல் இனி முழு ஏழ் உலகும் உண்டான் உகந்து வந்து அடியேன் உள் புகுந்தான் அகல்வானும் அல்லன் இனி.
செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர் கீழ்மேல் எழுபிறப்பும் விடியாவென் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
செடியார் நோய்கள் எல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும் விடியாவெம் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே. செடியார் நோய்கள் எல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும் விடியாவெம் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும் விடியாவெம் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி ஈரில் இன்பத்து இருவெள்ளம் யான் மூழ்கினன்.
மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன். மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி ஈரில் இன்பத்து இருவெள்ளம் யான் மூழ்கினன். மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி ஈரில் இன்பத்து இருவெள்ளம் யான் மூழ்கினன்.
பாரி பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய் பறவை ஒன்னேறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீக்கேல் எந்தாய்.
பாரி பாரி அசுரர்த்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய்ப்பறவை ஒன்னேறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளெந்தாய். பாரி பாரி அசுரர்த்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய்ப்பறவை ஒன்னேறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளெந்தாய். பாரி பாரி அசுரர்த்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய்ப்பறவை ஒன்னேறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளெந்தாய்.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒரு வாளி கோத்தவில்லா.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னா இலங்கை செத்தாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒரு வாலி கோத்தவில்லா. எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒரு வாலி கோத்தவில்லா. எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒரு வாலி கோத்தவில்லா.
கொண்டார் தன்னன் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள் குழைத்த எம்மைந்தா வானேரே இனி எங்கு போகின்னதே.
கொந்தார் தன்னம் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா வானேரே இனி எங்கு போகின்னதே. கொந்தார் தன்னம் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா வானேரே இனி எங்கு போகின்னதே. கொந்தார் தன்னம் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா வானேரே இனி எங்கு போகின்னதே.
போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்றாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ.
போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ.
பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே.
பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே. பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே. பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே.
கண்ணித் தன்னன் துழாய் முடி கமலத்தடம் பெருங்கண்ணனை புகழ் நன்னி தென்குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன.
கன்னி தன்னம் துழாய் முடி கமலத் தடம் பெரும் கண்ணனை புகழ் நன்னி தென் குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன. கன்னி நன் அம் துழாய் முடி கமலத் தடம் பெருங்கண்ணனை புகழ் நன்னி தென் குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன. கன்னி தன்னம் துழாய் முடி கமலத் தடம் பெருங்கண்ணனை புகழ் நன்னி தென் குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன.
எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து இசையொடும் பண்ணில் பாட வல்லார் அவர் கேசவன் தமரே.
எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்திசையொடும் பண்ணில் பாட வல்லார் அவர் கேசவன் தமரே. எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்திசையொடும் பண்ணில் பாட வல்லார் அவர் கேசவன் தமரே. எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்திசையொடும் பண்ணில் பாட வல்லார் அவர் கேசவன் தமரே.
வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்து உன்னை.
வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்துன்னை. வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்துன்னை. வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்துன்னை.
முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ன கண்ணி கேசவந்தமர்.
முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ன கண்ணி கேசவன் தமர். முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ன கண்ணி கேசவன் தமர். முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ன கண்ணி கேசவன் தமர்.
அடியேன்.